ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Chow Chow கூட்டு. அதுதான் நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி Chow Chow வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகா மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுக்கு மெயினாக ஊற வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பைத்தம்பருப்பு, அதே மாதிரி கடலப்பருப்பு, அது ரெண்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணி வந்து குக்கரில் வைக்கணும். ஆல்ரெடி வாஷ் பண்ணுறதுக்காக நான் பைத்தம்பருப்பு ஆல்ரெடி எடுத்து வச்ச ஒரு கிளாஸு இதையும் அந்த இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நான் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணணும். அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே போகும். இது நல்லா க்ளீன் பண்ணியாச்சு ஓரளவுக்கு. இது மூணாவது வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு குக்கரில் தண்ணி ஊற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு அந்த பைத்தம்பருப்பும் கடலப்பருப்பும். அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதில் எல்லாமே சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மேலே காய்கறிலாம் மிதக்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுறேன். இது எவ்வளோ அளவுலாம் எனக்கு தெரியல. ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இந்த காய்கறிகள் Chow Chow தக்காளிக்கு மேலே கொஞ்சம் ஓரளவுக்கு வரலாம் அப்படின்னாரு. அதை பேஸ் பண்ணி தான் நான் ஊற்றிட்டுருக்கேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வீடியோஸ் சில பேர் பார்க்குறாங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண மாட்றாங்க. நான் போடுற வீடியோ கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பட் நீங்கள் பார்க்க பார்க்க தான் அது பிடிக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த Chow Chow கூட்டு எப்படி வந்திருக்குன்றது நான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி யாருக்கும் தெரியாத இல்லை, Chow Chow கூட்டு வந்து பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயமும் கிடையாது. பட் எனக்கு நாங்கள் இங்கே வந்து பேச்சுலர்ஸ்லாம் இருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நான் உங்களுக்கு டெய்லி வீடியோவாக ஒரு கண்டென்ட்டாக நான் போட்டுட்ருக்கேன். இப்போ நல்லா வந்து தண்ணியை வந்து Chow Chow வர அளவுக்கு நம்ம ஊற்றியாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து இது பெருங்காயத்தூள், அது எல்லாமே சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. உப்பு வந்து தேவையான அளவு, எல்ஜி பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர் எடுத்து மூடிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வந்தோடனே எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கு என்ன இதுன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். இல்லை, கடைசியாக வந்து ஒன்றே ஒன்று ஆட் பண்ணேன், எண்ணெய் அதை போட மறந்துட்டேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் மட்டும் நான் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போது நம்ம குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு குக்கரே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அதை மேஷ் பண்ணோம். எல்லாம் நல்லா மேஷ் பண்ணால் தான் இது நல்லா லிக்விடாக கொஞ்சம் இருக்கும். நாங்கள் மேஷ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆயுதத்தை வச்சுருக்கோம். இல்லைன்னா இது இது பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணால் மேஷ் பண்ண அப்படியே நல்லா கொஞ்சம் லிக்விடாகும். அப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா மக்களே? இதுக்கு தான் நம்ம வந்து இது வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப பருப்பு இருக்கும்போது நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பருப்பு ஐட்டம் எல்லாமே கேஸ்ட்ரிக் ரொம்ப அதிகமாகும். அதனால் வந்து நம்ம பருப்பு ஐட்டம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண நல்லது. பட் எல்லாத்துக்கும் நம்ம மேபி போட்டு தான் ஆகணும். போட்டாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கணும்.
மக்களே, Chow Chow கூட்டு வேறு லெவலில் வந்திருக்கு. டேஸ்ட்டு வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. உப்பு காரம் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. அதே மாதிரி கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு நெய்யும் கடுகு கருவேப்பிலை அதை மட்டும் காட்டல உங்களுக்கு. அது அதான் வீடியோவில் நான் உங்களுக்கு மெசேஜில் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை போட்டிங்கன்னா சூப்பரான Chow Chow கூட்டு ரெடி. இந்த வீடியோ பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட வைக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.